ஷார் நைட்டுனா கூட நிறைய நடிகைகளோட தான் போகும் ஒரு பிரியடு நடிகைகளின் நாயகன் இப்ப நாயகர்களின் நாயகனாகவும் நாயகருக்கு காரணம் என்ன ரொம்ப நன்றி சார் கேட்கவே நல்லாருக்கு இப்ப வந்து என்னன்னா குடும்பமாக எப்போமே போகும் இல்லையா இட்ஸ் என் ஃபேமிலி ஸோ அது வந்து நாயகன் நாயகங்களில் பிள்ளையார் யார் வா சார் ஃபேமிலி இப்போ இந்த அந்தங்கனு கூட இருக்கிற இந்த அந்தங்கனுடைய என் டையர் ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இந்த மேடை வந்து எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருந்தார் அனைவரும் உட்காந்து ஒன் டைம் நம்ம ஒரே இடத்துல அது தேங்க்ஸ் தேங்க்ஸ் யூ யூ த வெரி தட் அந்த கம்மிங் ஆகஸ்ட் நைன் தேங்க் பிரசாந்த் சார் முதல் தலைவியா கண் பார்வையிட்டாராட உங்களை வந்து அந்த பார்வையிட்டால பார்க்க முடியாது நீங்கள் இந்த இதில் நடிச்சதுல வந்து அவங்களோட கஷ்டம் என்ன பார்த்துக்கிட்டீங்க என்னென்ன சார் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் அது எப்படின்னா இப்போ கண்ணை தெரியாமல் வந்து கண்ணை மூட இருட்டுட்டோம் ஓகே அப்போது ரைட் இது இப்போ எங்கே எந்த பொருள் எங்கே இருக்குது தேடலாம் பட் கண்ணை திறந்துக்கிட்டு நடிக்கணும் உங்களையும் நம்ப வைக்கணும்னு பார்வை தெரியல எல்லாமே கண்ணு பண்ணி தெரியுது ஸோ அது எப்படி அதை மீறி ஒரு ஒரு பிளைண்டாக நடிக்கிறது டிஃபிகல்ட் ஷாப்

அதை நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்ப பிரிய வந்து உங்களை பாக்குறாங்க அப்ப வந்து உங்களை டவுட்டா பாக்குறாங்க உங்களுக்கு கண்ணு தெரியுமா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா அது ஒரு சஸ்பென்ஸ் அந்த சீன்ல இருக்கு அதை பத்தி சொல்லுவோம் இது நான் பதில் சொல்லலாமா சொல்லுங்க சார் படம் ஃபுல்லா இந்த மாதிரி நிறைய சஸ்பென்சஸ் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவுட் வரும் இவர் கண்ணு தெரியுமா தெரியாதா இதுதான் படம் ஃபுல்லா இருக்கிற ஒரு கொஸ்டின் அதான் படமே இப்போ ஒரு சார்வே வந்து பிரசாந்த மீட் பண்ணும்போது அவ்வளோதான் பல ஆண்டு பார்த்துருக்கேன் கண்ண தெரியுமா தெரியாதா இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஒரு ஒரு சீன் முடிஞ்சு அடுத்த சீனுக்குள்ள போகும்போது அந்த டவுட் வரும் அதான் நம்ம வாரண்ட்டுன்னு கிரியேட் பண்ணியிருக்கோம் வாண்டட் அதுதான் படத்துனுடைய இன்ட்ரஸ்டிங் த சோர்ஸு சார் நீங்க விஷுவலி சேலஞ்சிங்கா பண்ணுறதுக்கு ஏதாவது ஓவர்க் எதாவது பண்ணீங்களா

ஸோ இது ஒவ்வொரு விஷயமே நிறைய விஷயங்கள் நான் பார்த்து அவர் ஃபாலோ நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் ஸோ எனக்கு ஒரு நல்ல புது அனுபவமாக இருந்தது அண்ட் ஐ ரீலி அப்ரிஷியேட் ஒரு பார்வையில் வந்து எப்படி தூரம் கஷ்டப்பட்டு இருக்காங்க அதனால உணர முடியுது அவர் செய்யப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் அண்ட் தேங்க்ஸ் மை ஃபார் மேக்கிங் ஆஃப் போதே

இட்ஸ் பி லைக் வாட்சிங் அ ஃபிரெஷ் தமிழ் ஃபிலம் புது தமிழ் படமாக தான் ரீமேடோ பற்றி இருக்காது காரணம் வந்து அகைன் நான் எப்படி சொல்லி சொன்ன மாதிரி இட்ஸ் மை ஸ்டார்ஸ் ஒவ்வொருத்தருமே பெஸ்ட் ஸ்டார்ஸ் இண்டஸ்ட்ரி அவங்க தேர் ப்ராட்ரன் தேவோன் பர்சோன கேரக்டர் அவங்க வந்து மேட் ஷோர் எவ்ரி கேரக்டர் ஸ்டார்ஸ் பிக் அண்ட் ஆல்சோ மை இன்னும் க்ரூ இந்த கேமராமேன் ஆஃபீஸர் யார் எல்லாருமே மேட் மூவிஸ் லுக்கிங் பிக் அண்ட் மை கேரக்டர் மேட் ஷோர் த எவ்ரி ஃப்ரேம் இட்ஸ் பெக்டாக்

சார் இது வந்து தேவைங்க சார் கிடையாது மற்ற எல்லாம் ஆஃபீஸ்ட்டுக்கும் மற்ற எல்லாம் ஆஃபீஸ்டுக்கும் இப்போ வந்து அஞ்சகன் படம் என்னன்னா இது மாதிரி ஒரு ப்ரொமோஷன் நாங்கள் பார்த்தது கிடையாது எல்லா ஆக்டரும் ஒன்றா போறீங்க ஏன்னா ரெண்டு மூணு நாள் டெக்னிஸ்ட்னா வரல குடும்பம் கூட சரிங்களா இது வந்து பணத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு அது என்ன விஷயமா இருக்கும் யாருன்னா சொல்ல முடியும் அன்பர் பாசம் குடும்பம்